அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம் அபயம். அனைவருக்கும் வந்தனம். வள்ளலார் பெருமைகள் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வள்ளலார் பெருமைகள் எனும் இந்த யூடியூப் காணொலியில் தொடர்ந்து நாம் நம்முடைய தெய்வமாகிய வள்ளல் பெருமானார் நாம் கடை தேறுவதற்காக கொடுத்த திரு அருட்பாவை தொடர்ந்து விசாரம் செய்து வருகிறோம். அதன் ஆழ்ந்த உண்மைகளையும் அந்த உண்மைகளை நாம் பின்பற்ற வேண்டிய நெறிமுறைகளையும் அந்த நெறிமுறைகளை நாம் பின்பற்றும் பொழுது ஏற்படக்கூடிய இடையூறுகளையும் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் இறைவனிடம் எப்படி விண்ணப்பம் செய்வது, இறைவனிடம் எப்படி பேசுவது, இறைவனிடம் எப்படி நம்மை ஒப்புவித்துக் கொடுப்பது, இறைவனிடம் எப்படி நாம் அன்பை செலுத்துவது, இறைவனிடம் இருந்து எப்படி நாம் அருளை பெறுவது என்று நம்முடைய தெய்வமாகிய வள்ளல் பெருமானார் திருவாய் மலர்ந்தருளிய முதல் திருமுறையில் இடம்பெற்றுள்ள மகாதேவ மாலை என்னும் பதிகத்தில் இருந்து நாம் இன்று பார்க்க இருக்கிறோம். அதில் பெருமானார் அற்புதமாக சொல்கிறார், இறைவனிடம் எப்படி பேச வேண்டும், எப்படி உரையாட வேண்டும் என்பதை பெருமானார் சொல்கிறார். என் உயிர் நீ, என் உயிர்க்கோர் உயிரும் நீ, என் இன்னுயிர்க்கு துணைவன் நீ, என்னை ஈன்ற அன்னை நீ, என்னுடைய அப்பன் நீ, என் அரும் பொருள் நீ, என் இதயத்து அன்பு நீ, என் நன்னெறி நீ, எனக்குரிய உறவு நீ, என் நற்குரு நீ, என்னை கலந்த நட்பு நீ, என் தன்னுடைய வாழ்வு நீ, என்னை காக்கும் தலைவன் நீ, கண்மூன்று தலைத்த தேவே அப்படின்னு பெருமானார் சொல்கிறார். இந்த உலகத்தில் உலகியலாக இருக்கலாம் அல்லது அருளியலாக இருக்கலாம், அது சார்ந்த அத்தனை உறவுகளையும் இறைவனை முன்னிறுத்தி இறைவன்தான் அந்த உறவாக இருக்கிறான் என்கின்ற உண்மையை நம்முடைய தெய்வமாகிய வள்ளல் பெருமானார் திருவாய் மலர்ந்தருளிய அற்புதமான பாடல். இந்த ஒரே ஒரு பாடலை நாம் பின்பற்றினாலே இறைவனுடைய அருளை முழுமையாக நம்மால் பெற முடியும். பெருமான் சொல்கிறார், எப்படி சொல்றார் பாருங்க. என் உயிர் நீ. இப்ப இந்த உலகத்துல எல்லா விஷயங்களும் இருக்கட்டுங்க, நம்ம உடம்புல எல்லாமே அது உயிர் இருக்கிற வரைக்கும் தான்.
இந்த உடம்பை விட்டு உயிர் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது பொருள் இருக்கா? ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? எத்தனை உறவுகள் இருந்தாலும், எத்தனை சொத்து சுகங்கள் இருந்தாலும், என்ன விடயங்கள் இருந்தாலும் சரி, அப்போ நமக்கு இந்த உலகியல்ல இந்த உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் தான் மரியாதை. சரி, இது உலகியலுக்கு மட்டும்தானா? இல்லை, அருளியலுக்கும் அப்படித்தான். சுத்த சன்மார்க்க பெருநெறியை பொறுத்தவரையில் இந்த உடலில் உயிர் இருக்கின்ற பொழுதே நாம் இறை நிலையை அடைந்து விட வேண்டும், மரணமில்லா பெருவாழ்வை பெற்றுவிட வேண்டும். அதற்கு எதுங்க ரொம்ப முக்கியமானது? நம்முடைய உயிர். அதான் பெருமானார் எடுத்த உடனேயே சொல்கிறார், என் உயிர் நீ, என்னோட உயிரே நீதான்ப்பா. இதை தாண்டி வேற என்னங்க இருக்கு? இந்த பாடல் கூட தேவையில்லை, இந்த ஒரே ஒரு வார்த்தை போதும். என் உயிர் நீதான், முடிஞ்சு போச்சு. அதை தாண்டி எதுவுமே கிடையாது. என் உயிர் நீ சொல்லிட்டு பெருமான் சொல்கிறார், என் உயிருக்கோர் உயிரும் நீ. இப்ப எனக்குள்ள ஒரு உயிர் இருக்கு இல்லையா? அந்த உயிரை கொடுத்தவன் யாரு? இறைவனாகிய நீதான். இப்போ உனக்கும் ஒரு உயிர் இருக்கு இல்லையா? அப்ப என் உயிருக்கோர் உயிரும் நீ. இப்படியும் ஒரு பொருள் எடுக்கலாம், இன்னொரு பொருள் எடுக்கலாம். பெருமான் சொல்வார், ஆன்மாவே சபையாகவும் அதன் உள்வொளியே பதியாகவும் கண்டு நிற்றான்பர். இப்ப நமக்குள்ள ஆன்மா இருக்கு, ஆன்மா உயிர் தானே. அந்த ஆன்மாவிற்குள்ளதான் இறைவன் இருக்கிறான், உள்ளொளியா இருக்கான் அப்படிங்கிறதையும் பெருமான் சொல்றார். அப்ப அவனும் ஒரு உயிர் தானே. அப்போ என் உயிருக்கோர் உயிரும் நீ அப்படியும் எடுக்கலாம். என் உயிரே நீதான்ப்பா, அந்த உயிரை கொடுத்த உயிரும் நீதான்ப்பா. என் உயிருக்கோர் உயிரும் நீ, என் இன்னுயிர்க்கு துணைவன் நீ. சரி, எனக்குள்ள ஒரு உயிரை கொடுத்தில்ல, ஆன்மாவை கொடுத்தில்ல, நீ தானே என்னை இந்த பிறவியில பெருக்க வச்ச, உன்னுடைய அருள் சக்தி தானே என்னை பிறக்க வச்சு. அப்ப எனக்கு துணையா யார் இருக்கணும்? என்னுடைய அம்மா அப்பாவா, என்னுடைய மனைவியா, என்னுடைய குழந்தைகளா, இல்லை என்னை சுற்றி இருக்கக்கூடிய சுற்றமா? இவங்க எல்லாரும் சேர்ந்து என் உடம்பை விட்டு உயிர் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், தடுத்து நிறுத்திட முடியுமா? முடியாதே. இவங்களுடைய துணையெல்லாம் பிரயோஜனப்படாதே. இப்ப யாருடைய துணை பிரயோஜனப்படும்? இறைவனுடைய துணை ஒன்றுதான் இந்த உடலை விட்டு உயிர் பிரியாமல் இருக்க துணையாக இருக்க முடியும். அதை பெருமான் சொல்கிறார், என் இன்னுயிர்க்கு, என்னுடைய இனிமையான அந்த உயிருக்கு துணைவன் நீதான், நீதான் துணை. நீ துணையாக இருந்தா எனக்கு பிரச்சனை இல்லை சொல்லிட்டு சொல்றார் பெருமானார், என்னை ஈன்ற அன்னை நீ. நம்ம எல்லாம் உலகில் என்ன சொல்றோம்? நம்முடைய அம்மா யாரு, நம்முடைய அப்பா யாரு, ஒண்ணுக்கு பேர் வைக்கிறோம். இப்ப என்னுடைய அம்மா யாரு? மீனாட்சி. 10 மாசம் சுமந்து என்னைய பெத்தா, அப்ப என்னுடைய அம்மா மீனாட்சி அப்படி சொல்றோம் இல்லையா? பெருமான் சொல்கிறார், நமக்கெல்லாம் அம்மா அப்பா இருக்கிறதெல்லாம் உண்மைதான், ஆனா இவங்கெல்லாம் உபச்சாரத்தால் பெற்ற தாய் தந்தையர்.
இவங்கெல்லாம் யாருங்க? நம்முடைய கர்ம வினைகளை அடிப்படையாக வைத்து இறைவனுடைய அருள் சக்தி நமக்கு பிறவியை கொடுத்துச்சு இல்லையா? அப்போ இந்த அம்மாவுக்கு மகனா பிறக்கணும், இந்த அப்பாவுக்கு மகனா பிறக்கணும்னு இறைவனுடைய அருள் சக்தி தான் தீர்மானிச்சது. உண்மையா நம்மளை யாரு பெற்றா? இறைவன் தான் நம்மை பெற்றான். நம்முடைய அம்மா யாரு? இறைவன் தான். நம்முடைய அப்பா யாரு? இறைவன் தான். பேரை பாருங்களேன், பெற்றவர்கள். நமக்கு இந்த உலகில் நம்ம அப்பா அம்மாவுக்கு பேர் பெற்றவர்கள். யாரிடமிருந்து பெற்றார்கள்? இறைவனிடம் இருந்து பெற்றவர்கள். அவர்கள் யாசகமாக பெற்றார்கள். அப்ப உண்மையான தாய் தந்தை யார்? இறைவன் தான். அதை பெருமான் சொல்கிறார், என்னை ஈன்ற, என்னை பெற்ற அன்னை நீ, அம்மா நீதான், என்னுடைய அப்பன் நீ, அப்பனும் நீதான். அப்ப நம்ம எல்லாம் உண்மையா பெற்றவங்க யாருன்னு கேட்டா இறைவன் தான் நம்முடைய அன்னையாக இருக்கிறான், நம்முடைய அப்பனாக இருக்கிறான். அந்த அன்னையாகவும் அப்பனாகவும் இருக்கக்கூடிய இறைவன் எங்க இருக்கான்னா வெளியில எங்கேயோ இல்லைங்க, நமக்கு உள்ளேதான் இருக்கிறான். என்னை ஈன்ற அன்னை நீ, என்னுடைய அப்பன் நீ சொல்லிட்டு பெருமான் சொல்கிறார், என் அரும்பொருள் நீ. நான் இந்த அருளியல்ல பெறுறதற்கு பெரிய பொருள் ஒண்ணு இருக்குன்னு வச்சுப்போமே, அது எந்த பொருளா இருக்கும்? இறைவன் தான். அருமையான பொருள், அரும்பொருள், கிடைத்தற்கு அரிய பொருள். எண்ணிறந்த கோடிக்கணக்கான மனிதர்கள் பிறந்து பிறந்து இறந்து இறந்து போய் அவர்களால் பெற முடியாத பொருள். சுத்த சன்மார்க்கத்தில் பயிற்சி எடுத்தால் மரணத்தை வென்று இறைவனை பெறக்கூடிய பொருள். எந்த பொருள்? அதுதான் அரும்பொருள். இறைவனைத்தான் பெருமானார் அரும்பொருள் என்று சொல்கிறார். என் அரும்பொருள் நீ. அந்த அரும்பொருள் யாருப்பா? அதுவும் நீதான். நான் இங்க பிறந்திருக்கிறேன், நான் என் உழைப்பால் பெறக்கூடிய பொருள் என்று ஒன்று இருக்கும் என்று சொன்னால் அது ஒரே ஒரு பொருள் தான், அது இறைவன் எனும் அரும்பொருள். அது யாரு? நீதான்ப்பா. என் அரும்பொருள் நீ, என் இதயத்து அன்பு நீ, என் இதயத்துல முழுசா நிறைஞ்சிருக்கிறவனே நீதான், என்னுடைய அன்பே நீதான், என்னுடைய காதலனே நீதான். நீ காதலன் இல்லையா? நான் காதலி இல்லையா? நீ கணவன் இல்லையா? நான் மனைவி இல்லையா? என்னுடைய அன்பு ஃபுல்லா, என்னுடைய அன்பு முழுவதும், என்னுடைய அன்பு முழுமையா பூரணத்துவமா நான் யார்கிட்ட காட்ட முடியும்? ஓட்ட தானே காட்ட முடியும். அப்ப என் இதயத்தில் இருக்கக்கூடியவனே, நீ எங்க இருக்க? என் இதயத்தில் இருக்கக்கூடியவனே, என் இதயத்தை அன்பு நீ. உன் மேல நான் அன்பு செலுத்துறேன் இல்லையா, அந்த அன்பே நீதான்.
உன்மேல் நான் செலுத்துவது அன்பு முக்கியம் இல்ல, நான் கொடுக்கிறேனே அன்பு, அந்த அன்பை கொடுத்தவனே நீதான்ப்பா. நீ கொடுத்த அன்பை உங்ககிட்டயே நான் கொடுக்கிறேன்ப்பா. ஐயா சொல்றாரு பாருங்க, என் இதயத்து அன்பு நீ, என்னுடைய அன்பு நீன்னு சொல்லியிருக்கலாம். பெருமான் எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க, என் இதயத்து அன்பு நீ, என் நன்னெறி நீ. நன்னெறிங்கிறது எதுங்க? சுத்த சன்மார்க்க பெருநெறி நன்னெறி. நாம யாரு? இறைவன் யாரு? நமக்கு ஏன் இந்த தேகம் கொடுக்கப்பட்டுச்சு? இறைவன் எங்க இருக்கிறான்? இறைவனை எப்படி அடைகிறது? இந்த உலகில் எப்படிப்பட்ட உலகிகள்? நம்ம கொடுத்த சுத்த சன்மார்க்க பெருநெறி எப்படிப்பட்ட பெருநெறி? அதில் எப்படி பயிற்சி பண்ணணும்? எப்படி மேலேறணும்? எப்படி மரணத்தை ஜெயிக்கணும்? எப்படி இறைவனை ஆகணும்? அப்படி கொடுத்த நன்னெறி எதுன்னு கேட்டீங்கன்னா சுத்த சன்மார்க்க பெருநெறி. அந்த நெறியே யாரு? நீ கொடுத்ததுதான் அந்த நெறி. ஆனால் அந்த நெறியாக இருப்பவனும் நீதான். என் நன்னெறி நீ, எனக்குரிய உறவு நீ. என்னுடைய உறவே நீதான்ப்பா. எந்த உறவு? எல்லா உறவுகளும், தாயா இருக்கலாம், தந்தையா இருக்கலாம், கணவனா இருக்கலாம், மனைவியா இருக்கலாம், குழந்தைகளா இருக்கலாம், நண்பர்களா இருக்கலாம், எல்லா விதமான உறவுகளும் எனக்குரிய உறவு நீ. எனக்குரிமையான உறவு எதுன்னு கேட்டீங்கன்னா அது நீதான். நீ தாண்டா என் அப்பா, நீ தாண்டா என் அம்மா, நீ தாண்டா என் கணவன், நீ தான் என் பொண்டாட்டி, நீ தான் என் புள்ள, நீ தான் என் நண்பர்கள், நீ தான் என் சொத்து, நீ தான் என் சுகம், எல்லாமே நீ தான். என்னுடைய உறவு எல்லாமே நீ தான். நீ தான் என்னை பார்த்துக்கிறணும். எப்படி சரணாகதி அடைய வைக்கிறார் பார்த்தீங்களா பெருமானார். எனக்குரிய உறவு நீ, நீ தாண்டா என்னுடைய உறவு. வேற யார்கிட்ட நான் போறது? யார்கிட்ட போய் நான் கேட்கறது? யார்கிட்ட கேட்க முடியும்? நான் கேட்டா கொடுத்துட முடியுமா? என் உடம்பை விட்டு உயிர் போகாம இருக்கணும்னு கேட்கிறேன், கொடுத்துட முடியுமா? எனக்கு நோய் வராம இருக்கணும்னு கேட்கிறேன், கொடுத்துட முடியுமா? என் மனசை நான் கட்டுப்படுத்தணும், மற்றவங்ககிட்ட கேட்டா கிடைச்சிடுமா? கிடைக்காது, கிடைக்காது. எனக்குரிய உறவு நீ, என்னுடைய எல்லா உறவுகளும் நீதான். என் நற்குரு நீ. எனக்கு யாரு குரு? யாருங்க குரு? யாரு குருவா இருக்க முடியும்? பெருமான் சொல்கிறார், பெருமானாருக்கு இறைவன் தான் குருவாக இருந்தான், வேற யாரும் குரு கிடையாதுங்க. பெருமான் பல பாடல்களில் பதிவு செய்திருக்கிறார். அதை இங்கும் சொல்கிறார், என் நற்குரு நீ, நல்ல குரு. பாருங்க, வெறும் குருன்னு சொல்லியிருக்கலாம், நற்குரு நீ. அந்த குரு சொல்லி கொடுக்கிறது எல்லாமே நன்மையை தான் சொல்லி கொடுத்தாங்க. எப்படி? இந்த உடம்பு நஷ்டம் அடைகிறதுக்கு உண்டான எல்லாத்தையும் தவிர்த்து இந்த உடம்பை பாதுகாத்துக்கிறதுக்கும், இந்த உயிரை பாதுகாத்துக்கிறதுக்கும், சாகாத கல்வியை கற்றுக் கொடுப்பதற்கும், உலகியல் அருளியல் எது சம்பந்தப்பட்ட கல்வியை கற்றுக் கொடுக்கிறதுக்கும் குருவா யார் இருந்தான்னா இறைவன் தான் இருந்தான்.
என்னுடைய ஆசிரியர் யாரு? என்னுடைய குரு யாரு? நல்ல குரு பாணி, சாதாரண குரு இல்ல. என் நற்குருணி, என்னை கலந்த நட்புடி. என்னுடைய நட்பு யாரு? என்னுடைய நண்பர்களை யார் இருக்க முடியும்? இந்த இருக்கிறவங்க எல்லாம் என் நண்பர்களை இருந்துட முடியுமா? என்னதான் நெருங்கிய நண்பர்களாக நமக்கு இந்த உலகியலில் பல நண்பர்கள் கிடைத்திருந்தாலும் ஏதேனும் ஒரு சூழ்நிலையில் ஒன்று அவர்கள் நம்மை விட்டு பிரிந்து விடுவார்கள், இல்லை நாம் அவர்களை விட்டு பிரிந்து விடுவோம். ஒருவேளை ஒன்றாகவே இருந்தாலும் மனதளவில் விகற்பங்கள் தோன்றுவது இயற்கை. ஏனென்றால் இந்த நட்பு, இந்த நண்பர்கள், இந்த தோழர்கள், இந்த தோழிகள் அனைவரும் இந்த உலகியல் மூலமாக நமக்கு கிடைத்தவர்கள். ஆனால் இறைவன் நமக்கு நண்பனாக மாறினார், என் தோள் மீது அப்படி கை போட்டு என்னை கூட்டிட்டு போற நண்பனாக இறைவன் இருந்தால் அதை விட பெரும் பாக்கியம் எனக்கு எது இருக்க முடியும்? அதான் பெருமான் சொல்கிறார், என்னை கலந்த நட்பு நீ. சாதாரண நண்பன் கிடையாது, கலந்தான், ஒரு நண்பன் கலந்தான் சொல்றாரு பாத்தீங்களா பெருமானார். என்னை கலந்த நட்பு நீ, என் தன்னுடைய வாழ்வு நீ. இது என்னப்பா நான் தனித்தனியா பிரிச்சுக்கிட்டு இருக்கிறது? என்னுடைய வாழ்க்கையே நீதாண்டா ஐயப்பா, என்னுடைய வாழ்க்கையே நீதாண்டா அப்பா. பெருமான் சொல்கிறார், என் தன்னுடைய வாழ்வு நீ, என் தன் உடைய வாழ்வு நீ. என்னுடைய வாழ்க்கையே, எனக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்திருக்கியே, நான் செய்த கர்ம வினைகளால பிறந்திருக்கனே, நான் வாழ்ந்துகிட்டு இருக்கனே, இந்த வாழ்க்கை என்று ஒண்ணு இருக்கே, இதுவே நீதான். எப்படி என்னுடைய வாழ்க்கையே நீ? நான் என்ன அம்மா அப்பா குரு நண்பர்கள்னு பிரிக்கிறது? நான் என்ன சாப்பிட்றது? நான் என்ன தூங்குறது? நான் என்ன வேலைக்கு போறது? எல்லாமே நீதான். என் தன்னுடைய வாழ்வு நீ, என்னை காக்கும் தலைவன் நீ. என்னை யாரு காப்பாற்ற முடியும்? என்னை யாருப்பா காப்பாற்ற முடியும்? நீ தான் காப்பாற்ற முடியும். நீ ஒருவனால் மட்டும்தான் காப்பாற்ற முடியும். நீ தலைவன், நீ ஆண்டான், நான் அடிமை. என்னுடைய தலைவன் நீதான், உன்னுடைய தலைவி நான். தலைவியை காப்பாற்ற வேண்டியது யாருடைய பொறுப்பு? தலைவனின் பொறுப்பு. குழந்தைகளை காப்பாற்ற வேண்டியது யாருடைய பொறுப்பு? பெற்றவர்களின் பொறுப்பு. நண்பர்களுக்கு பிரச்சனை வந்தால் காப்பாற்ற வேண்டியது யாருடைய பொறுப்பு? நண்பர்களின் பொறுப்பு. கல்வி கற்பதில் தடங்கள் வந்தால் சீரான கல்வியை, நல்ல கல்வியை கொடுப்பது யாருடைய பொறுப்பு? குருவின் பொறுப்பு. இது எல்லாமே சேர்ந்த வாழ்க்கை யாருதுன்னு கேட்டான், அதுவும் உன்னுடைய பொறுப்பு. என்னை காக்கக்கூடிய தலைவன் யாருன்னு கேட்டா அதுவும் நீதான். என்னை காக்கும் தலைவன் நீ, கண் மூன்று தலைத்த தேவே.
இவ்வளோ அற்புதமா பெருமான் கொடுத்திருக்காரு பாத்தீங்களா? இந்த ஒரே ஒரு பாடல் போதுங்க, இறைவனிடம் எப்படி பேசுவது. இந்த பாட்டை தினந்தோறும் நம்முடைய தெய்வமாகிய பெருமானுக்கு முன்னாடி நின்று, அப்பா ராமலிங்க பெருமானே, நீ எங்களை போலதானே பிறந்த, ஆனா பிறந்து மரணத்தை ஜெயிச்சு இறைநிலை அறிந்து அம்மயமாகி ஐந்தொழில் ஆற்றலை நீ வச்சிருக்கிறியே, இறைவன் மணிமகுடத்தை உனக்கு சூட்டுனானே, இறைவன் கையில் இருக்கக்கூடிய செங்கோலை உனக்கு கொடுத்தானே, நீ இறைவனாய் இருக்கிறியே, என்னுடைய அம்மா நீதான், என்னுடைய அப்பா நீதான், என்னுடைய வாழ்க்கை நீதான் அப்படின்னு தினந்தோறும் நம்முடைய தெய்வமாகிய ராமலிங்க பெருமானாருக்கு முன்னால் நின்று நீங்கள் பக்தி செய்வீர்கள் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை என்பது முழுமையான பூரணத்துவத்தை நிச்சயமாக பெறும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு சகோதரன் காஞ்சிபுரத்திலிருந்து செந்தில். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்காபயம் ராமலிங்காபயம் ராமலிங்கா அபயம் அபயம். நன்றி, வந்தனம்.